எனது அன்பான வணக்கம். வள்ளல் பெருமான் இறைவனிடத்துல சில விண்ணப் விண்ணப்பங்கள் வைக்கிறார். அந்த மாதிரி அவர் வைக்கக்கூடிய விண்ணப்பங்கள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த காணொளியில நாம் பார்க்க போகிறோம். அவர் சொல்றாரு, இந்த உலகத்துல எத்தனையோ தாய்மார்கள் இருக்காங்க. தாய் என்று சொன்னாலே அன்பின் வடிவம் தானே. சுமந்து பெறக்கூடிய தாய் வளர்ற வரைக்கும் து துணையாக இருக்கிறாளே, வளர்ந்த பிறகும் துணையாக இருக்கிறாளே, அவ பெரிய அன்புடையவள் தானே. இந்த மாதிரி எத்தனையோ பேர் இருந்தாலும் ஒன்ன மாதிரி ஒரு தாயை நான் பார்த்ததே இல்லை. ஏன் தெரியுமா? பன்றி குட்டி பால் இல்லாமல் அழுதுதுன்னு நீ தாய் பன்றியாக மாறி அந்த பன்றி குருளைகளுக்கு பால் கொடுத்தாயே, உன்ன மாதிரி அம்மா யார் இருக்க முடியும்? எந்த வடிவம் எடுத்தாலும் எந்த ஜென்மமாக இருந்தாலும் ஒரு அம்மாங்கிற நிலையில நீ அவர்களுக்கு ஏற்றவாறு உன்னை மாற்றிக்கொண்டு அவர்களினுடைய பசியை ஆற்றுகிறாயே, உன்னை போல் தாய் இந்த உலகத்திலே யார் இருக்கிறார்கள்? தாங்கி பிடிக்கக்கூடிய தந்தையர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா உன்ன மாதிரி ஒரு அப்பா இந்த உலகத்துல இல்லவே இல்லை. எவ்வளவு தப்பு பண்ணியிருக்கேன், எவ்வளவு பிழைகள் நான் பண்ணியிருக்கேன், என்னுடைய பிழைகள் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டியேப்பா, உன்ன மாதிரி ஒரு தந்தையை நான் கண்டதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக நீ சில உதவிகளை செய்வாயா எம்பெருமானே சிவபெருமானே அப்படின்னு கூப்பிட்டு கேட்குறாரு. நீ என்னை யமனுக்கு காட்டி கொடுக்க போகிறாயா? நான் என்ன யமலோகத்துக்கா போகணும்? நான் உன்னோட வரணும்னு நினைக்கிறேன், சிவலோகத்துக்கு வரணும்னு நினைக்கிறேன், உன் அருகிலே நான் இருக்கணும்னு நினைக்கிறேன். என்ன நீ என்ன யமனுக்கு காட்டி கொடுக்க போகிறாயா? இல்லை என்னை பிறவிக்கடலில் அழுந்த செய்ய போகிறாயா? அதெல்லாம் என்ன பண்ணாதப்பா, என்னை பிறவிக்கடலிலே அழுந்த செய்யாதே. இன்னொன்று முக்கியமான ஒரு கேள்வி கேட்கிறாருங்க, முக்கியமான ஒரு விண்ணப்பம் கொடுக்குறாரு. என்ன தெரியுங்களா? உன்னுடைய பொன் போன்ற திருவடிகளை நினைக்காதவர்கள் இருக்காங்கல்ல, அந்த மனையை பாழ்மனை அப்படின்னு சொல்றார். உன்னுடைய திருவடிகளை நினைக்காமல் இருக்கக்கூடிய அந்த பாழ்மனையிலே நான் பிறந்து என் உடலை வளர்க்கும்படி நீ செய்யாதப்பா. இதெல்லாம் அவர் கொடுக்குற விண்ணப்பம். தீமையான பாதையிலே என்னை கொண்டு நடத்தாத, என்னை அங்கே போக வைக்காத, என்னால் இதெல்லாம் முடியாது அப்படின்னு கேட்குறார். கேட்ட உடனே இதெல்லாம் கடவுள் செய்வானா? எது கேட்டாலும் செய்வானா? அப்போ அழுந்த பண்ணாதன்னா விட்டுருவானா? பிறவி வேண்டான்னா விட்டுருவானா அப்படின்னு கேட்டால் அவர் சொல்கிறாரு, நீ ஒன்றும் சாதாரணமானவன் கிடையாது, உன்னுடைய கருணைக்கு ஈடே கிடையாது. நீ என்ன பண்ண தெரியுமா? அன்றொரு நாள் இந்த Panapathran மதுரையில் பாட்டு பாட முற்படும் போது நீ ஒரு பாடகனாக போகும்போது என்ன பண்ணுன? உன் தலையில விறகு கட்டை சுமந்து கொண்டு போய் வித்தாயே. ஒரு பாணபத்திரனுக்காக நீ விறகு வெட்டியா மாறின. அப்படிப்பட்ட கருணை யாருக்குப்பா வரும்? உலகத்தையே படைத்து காத்த அந்த பரம்பொருள் அந்த பாணபத்திரனுக்காக விறக தூக்கிட்டு அலையுதே, மதுரை வீதியிலே எங்கும் அங்கும் நடக்கிறதே, அப்படிப்பட்ட கருணை உள்ளவன் அல்லவா நீ? இன்னும் என்ன பண்ணியிருக்க தெரியுமா? அது மட்டுமா பண்ணியிருக்க? அது உன் கால் பண்ணுச்சு. உன் தலை என்ன பண்ணுச்சு? விறகு கட்டை சுமந்ததே அந்த தலை இன்னும் என்ன பண்ணுச்சு தெரியுமா? ஒரு பாட்டி, அந்த பாட்டி புட்டு சுட்ட பாட்டி அந்த வந்திக்காக கூலி வாங்கிக்கிட்டு அவளுக்காக நீ வந்து தலையிலே மண்ணை தூக்கி சுமந்து அடி வாங்கினியே, பாண்டியன் உன்னை அடித்தானே. எப்படிப்பட்ட கருணை எங்கேருந்து கிடைக்கும்? மாணிக்க வாசகருக்காக அன்னைக்கு என்ன பண்ண? குதிரை சேவகனாக இங்கும் அங்கும் அலைந்தாய். குதிரைக்காரனா வந்த. அர்ஜுனன் உன்னை வில்லால அடித்தான், சாக்கியர் உன்னை கல்லால் அடித்தாரு. எல்லாருக்கும் நீ கருணை அல்லவா பொழிந்திருக்கிறாய். இந்த மாதிரி எல்லாருக்கும் நீ நீ கஷ்டப்பட்டதோடு இல்லாமல் அவங்களுக்கு நீ கருணை செய்திருக்கிறாயே. இப்படிப்பட்ட கருணையாளனாயிற்றே நீ. என்னுடைய விண்ணப்பத்தை கேட்டு நீ அருள் புரிவது உனக்கு ஒரு கஷ்டமா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே எம்பெருமானே அப்படின்னுட்டு இன்னும் சொல்கிறாரு. வில்வ மரத்து மேலே உட்கார்ந்துருந்தது ஒரு குரங்கு. அதுக்கு அது வில்வ இலைன்னு தெரியுமா தெரியாதா தெரியல. அந்த மரத்துக்கு கீழே உன்னுடைய திருவுருவம் இருந்தது. அது உன் திருவுருவமா என்பதும் அந்த குரங்குக்கு தெரியாது. அது அந்த வில்வ இலைகளை பறித்து பறித்து போட்டுக்கொண்டே இருந்தது என்ற ஒரே காரணத்துக்காக அந்த குரங்கை செல்வ சீமானாக நீ மாற்றினாய் மறுபிறவியில். எப்பேற்பட்ட ஒரு கருணை! ஒரு நாலு இலையை தன்னையே மறந்து தனக்கே தெரியாமல் செய்த ஒரு அர்ச்சனைக்கு நீ இவ்வளவு பலன் கொடுத்துருக்கேன்னா, எல்லாம் தெரிந்து உன்னை அர்ச்சிப்பவர்களுக்கு நீ எப்படி அள்ளி கொடுப்பாய்? அது மட்டும் இல்லை, ஒரு ஒரு நாள் இரவு நேரம், நள்ளிரவு, தூண்டா விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த விளக்கின் நுனியிலே நிறைய அந்த உருண்டை உருண்டைகளாக வந்து விளக்கு அணையக்கூடிய தருவாயிலே இருக்கும்போது ஒரு எலி அங்கே ஓடி வந்து அந்த நெய்யை சாப்பிட்லாம், அந்த எண்ணெயை குடிக்கலான்னு வந்தது. அது மூக்குப்பட்டு என்னாச்சு, அந்த திரி நல்லா எரிய ஆரம்பிச்சது. அறியாமல் செய்த ஒரு செயல். அதை நீ என்ன பண்ணன்னா பெரிய மன்னனாக மாற்றிவிட்ட. என்ன கருணைப்பா உன்னோட கருணை!
நீ மனிதர்களுக்கு மட்டும்தான் உதவுவ அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி எலிக்கு உதவுற, குரங்குக்கு உதவுற. சரி, எலி குரங்கு கண்ணுக்கு முன்ன தெரியுது, சின்ன சிலந்தி கண்ணுக்கே தெரியாத ஒரு சிலந்தி உன்னுடைய திரு உருவம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல மரத்தினுடைய இலைகள் கீழே விழுகிறது என்பதற்காக ஒரு பந்தல் போட்டது. அது வாய் எச்சிலை கொண்டு. அது அதுக்காக பந்தல் போட்டுதா இல்லை அது பூச்சி பிடிக்கிறதுக்கு பந்தல் போட்டுதா தெரியல. ஆனால் ஒரு பந்தல் போட்டது. அது பந்தல் போட்டதுங்கிற ஒரே காரணத்துக்காக அதை சோழ மன்னனாக ஆக்கினாயே, உன் கருணையை நான் என்ன என்று சொல்வது? இவ்வளோதான் பண்ணியிருக்கியா? இல்லையே. அப்பர் சுவாமிகள் பசியோடு இருக்காருன்னு கட்டு சோறு சுமந்து போனாயே என் பெருமானே, என் அப்பா, என் சாமி, என் கடவுளே, என் பரம்பொருளே, உன்னுடைய கருணை யாருக்கு வரும்? அன்றைக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவருடைய மனைவி ரெண்டு பேருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு ஊடல் நிகழ்கிறது. அதை போய் சண்டை தீர்த்து வைக்கிறதுக்கு அவனுடைய தோழனாக அலைந்தாயே அந்த திருவாரூர் வீதியிலே, உன்னுடைய கருணையை என்னவென்று சொல்வதப்பா? நீ கருணை கடல், இளகிய நெஞ்சம் உன்னுடைய நெஞ்சம். அன்பு கூர்ந்து என்னையும் ஒரு பொருட்டாக நீ கருதி என்னுடைய விண்ணப்பத்தை ஏற்று நான் கேட்டதையெல்லாம் எனக்கு கொடு எம்பெருமானே என்று வள்ளல் பெருமான் கேட்கிறார், விண்ணப்பிக்கிறார். அப்படின்னா எவ்வளோ ஒரு அற்புதமான பாடலுங்க. இதையெல்லாம் நாம் அறிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்படிப்பட்ட பேர் இறைவனிடத்திலே நாமும் விண்ணப்பம் வைத்தால் அவன் என்ன கேட்காமலா போய் விடுவான்? நிச்சயமாக அவன் மீது நாம் நம்பிக்கை வைத்தால் நிச்சயம் அவன் நமக்கு அருள் பாலிப்பான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.